எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss eight Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight தமிழுக்கான வேற லெவலில் செட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவ் வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா விஜய் அவார்ட்ஸ் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து அவங்க பயங்கரமான ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே டீமோட சேர்ந்து அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அதற்கான வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்த்தாங்க இன்றைக்கி ஒரு ப்ரொமோ வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் சேதுபதி இன்ட்ரோவில் ஒரு சின்ன ப்ரொமோ வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன ஒரு காமெடி அப்படின்னா இன்னும் நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் விஜய் சேதுபதி, டென் பர்சன்ட் வந்து நயன்தாராவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்ஜெட் இஷ்யூஸ்னால பிக் பாஸ் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல் கிடைக்குது. பட் இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து ஆர்வம் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கண்டஸ்டன்ஸோடைய லிஸ்ட்டும் வந்து பயங்கர பிரபலங்கள் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கமல் சார் இருக்கும் பொழுதே அவங்க வந்து டோன் டவுன் பண்ணிட்டாங்க. முதல் மூணு சீசன் வரைக்குமே பயங்கரமான ஒரு வேவ்லெங்த்தில் வந்து இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து வந்தாங்க. பட் அதுக்கடுத்து யாரும் வந்து டேர்ன் அப் பண்ண முடியல. ஸோ எல்லாரும் வந்து சின்ன சின்ன கண்டஸ்டன்ஸாக ரொம்ப பெரிய மாடலாக அப்படின்லாம் வந்து கொண்டு போயிட்டாங்க. ஒரு செலிபிரிட்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ சேரன் சார் மாதிரியோ இல்லை நடிகை மும்தாஸ் மாதிரியும் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு நடிகனோ இல்லை ஆகச்சிறந்த ஒரு நடிகரோ டைரக்டரோ இயக்குனரோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நிலைச்சு நிற்க முடியல. ஸோ அதனாலே இந்த வட்டம் பிக் பாஸில் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கேமிங் வைஸில் இவங்க வந்து எவ்வளோ தூரம் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. சரியா? ரெண்டு வீடு கான்செப்ட்லாம் விட்டு தூக்கிட்டு ஒரு வீடு வந்து கொண்டு வந்துட்டு என்னென்னலாம் புதுசாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு விகடனில் ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனில் வந்து யாராவது வருவாங்களாப்பா, இந்த ஷோ வந்து எவ்வளோ பெரிய ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தான். எனக்கு படிக்கும்போது அது ரொம்ப கேனத்தனமாக இருந்தது ஆக்சுவலாக. என்னென்னா பிக் பாஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் ஷோ தான் அது மேக்ஸிமம். ஏன்னா விஜய் டெலிவிஷனில் இருக்கக்கூடிய விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான் மேக்ஸிமம் உள்ளே வந்து ரொட்டேட் பண்ணுவானுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு புதுமுகம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணி என்னமோ இவங்க கரெக்டாக அதை வந்து ஷெடியூல் பண்ணி அவங்க வந்து ஆடிஷன் எடுத்து யாரை வந்து கொண்டு வந்தானுங்க அப்படிங்கிற ஒரு ஆள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தனலட்சுமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ரியோராஜோடைய ஏற்கனவே ஒன்று பண்ணி அதன் மூலமாக வந்து ஒரு கான்டாக்டில் வந்தது. இதே தாமரை செல்வின்னு சொன்னீங்கன்னு வைங்க, அவங்களும் வந்து முத்துச்சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தார்ல, அவருடைய ரெக்கமெண்டேஷனில் வந்தது. ஸோ எல்லாருமே இங்கே வந்து சொல்லி வச்சுட்டு உள்ளே வர்றது தான். நீங்கள் எடுத்துக்கோங்களேன், எத்தனை நீங்கள் பிளேயர்ஸ் எடுத்துக்கோங்க, டாப் பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டால் கூட இப்போ ஆரி ஜெயிச்சார். ஸோ ஆரியும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடிச்சிருந்தார், ப்ளஸ் வந்து அவருடைய ஒரு இம்பேக்ட் வந்து அந்த இடத்துல வந்து கிரியேட் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து எதுவுமே நீங்கள் வந்து பேச முடியாது. அடுத்தடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டு மா இப்போ பாலாஜி முருகதாஸ் இருக்கட்டும், மாடலிங் அவர், சரிங்களா? அவருடைய ரெக்கமெண்டேஷனில் அனன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து போன சீசனில் வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போது பாவனி அமீர் இருந்தாங்க, அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் ஐஷு வந்து உள்ளே போனாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் வனிதாவோட ரெக்கமெண்டேஷனில் ராபர்ட் மாஸ்டர் வந்திருந்தார். அப்புறம் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் திருப்பியும் வந்து ஜோவிகா வந்திருந்தாங்க. அதே மாதிரி சிம்பு கோட்டான்னு ஒன்று இருக்கும். ஸோ சிம்புவுடைய கோட்டாவில் மகத் இந்த மாதிரி வந்து வந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு கோட்டா, சந்தானம் கோட்டா, அதில் கூல் சுரேஷ், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய பிரபலங்களிலிருந்து ஒருத்தவங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்து பண்ணுவாங்க. இப்போ யாஷிகா எடுத்துக்கிட்டிங்கன்னா நிரூப் அவர்களோட வந்து ரெக்கமெண்டேஷன் அவரே ஓப்பனாக சொல்லியிருந்தார், நான் வந்து ராஷி யாஷிகா இல்லைனா இங்கே நிற்க முடியாது என்னால் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும், ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது major role in selecting Bigg Boss contestant அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க என்கிட்ட, பிக் பாஸ்க்கு அப்ளை பண்ண நான் எப்படி பண்ணுறது, நான் வந்து கலைஞர் டிவியில் பேசியிருக்கேன், விஜய் டிவி சேனலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், இன்னொரு ஷோ கூட நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு தேவைப்படுது. இல்லை நீங்கள் பிரபலமாக இருக்கணும், உங்களை வந்து தேடக்கூடிய ஒரு லெவலுக்கு ஒரு இத்து போன வீடியோஸோ இல்லை நமத்து போன வீடியோஸோ அந்த மாதிரி வந்து டிக்டா டிக்டாக் டிக்டாக்காக அதை பண்ணிகிட்டு இருக்கவங்க எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பானுங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு புகழ் பண்ணவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு விசிபிலிட்டி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருந்தால் மட்டும்தான் போக முடியும். ப்ராப்பராக நான் வந்து தகுதி இருக்குது எனக்கு, நான் நல்லா கேம் ஆடுவேன், எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு உள்ளே எடுங்கடா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வட்டம் எடுக்க முடியாது. ஸோ விகடனோட ஆர்டிகல் வந்து அப்படியே அப்படின்னு சொல்ல முடியாது, இப்படியும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கானுங்க. அதுதான் எனக்கு வந்து நகைச்சுவையாக இருந்தது. ஆக்சுவலாக போட்டு உடைக்கணும் உண்மையை. எப்பயுமே ஆர்டிக்கல் அப்படின்னா அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க, பட் அந்த மாதிரி இதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் அப்படியும் அப்படின்ற மாதிரி வந்து எழுதிட்டு இருந்தானுங்க. நான் பார்த்துட்டு டேய் ரெக்கமெண்டேஷன் இல்லைனா பிக் பாஸில் பூராவேலும் வந்து பார்த்தேன்னா அப்படி தான் வந்துட்டு இருக்கானுங்க. இதில் எங்கே ட்ரை பண்ணி ஒருத்தன் வரான் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஒன்று சீரியல் ஆக்டர் இல்லை ஆக்ட்ரஸ் இல்லை டேரக்டருக்கு தெரிஞ்சவன், இல்லை நெல்சனுக்கு வந்து அவர் டேரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட அசிஸ்டன்ட் வந்து உள்ளே வந்தாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அந்த ப்ராசஸ் தான் வந்து கேரி ஓவர் ஆகுதே தவிர மற்றபடி இவங்களே வந்து நான் போய் கண்டுபிடிச்சி தனியாக ஒருத்தர் அப்ளை பண்ணாரோ அதை நான் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தனும் வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான் உள்ளே போகிறதுக்கு அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இது வரைக்கும் எவனும் வந்ததில்லை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேவா? சரி, இப்போ அப்டேட்டட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் உள்ளே வராங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நமக்கு புதுசாக நமக்கு வந்த அப்டேட் படி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சம்யுக்தா வைத்தியநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சேரன்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி கையை தூக்கி ஆடினாங்கல்ல, ஸோ அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் அப்படிங்கிறது ஒரு பேஷன். ஸோ பிக் பாஸ் அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு கனவாக இருக்கிறது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு படங்கள் தெலுங்கில் பண்ணாங்க. பட் அது அந்த அளவுக்கு வந்து ரீச் இல்லை. இந்த பாடல் நல்லா ஹிட் ஆன பிறகு ரியோ கூட நடித்து ஒரு ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்துச்சு. அதுக்கடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிடிஎஃப் வாசன், ஷாலின் ஜோயா, அஸ்வின், ஃபரீனா, அப்புறம் வந்து அருண், ம ராமர், அமலா சாஜி, கார்த்திக் குமார், பால் டப்பா, அதித்தி பாலன் அவர்கள், அப்புறம் பிரேம்ஜி அமரன், அபிராமி, சோனியா அகர்வால், ஜெகன், மாகாபா, அப்புறம் வந்து ஸ்ரீதர் மாஸ்டர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் லைனில் இப்போ வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, பெரிய பெரிய பிரபலங்கள் பேர்லாம் சொன்னீங்க, பேரரசு வராரு, எம்எஸ் பாஸ்கர்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, கமல் சாருடைய பேர் அப்படின்னு இல்லைன்னொன்னே அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான் நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் இதுதான் இப்போதைக்கு மேக்ஸிமம் ஸ்ட்ரீம் லைன் கண்டஸ்டன்ஸ். இதில் எத்தனை பேர் உள்ளே வருவாங்க, எத்தனை பேர் வெளியே ஏறுவாங்க அப்படிங்கிறது இனிமேல் ஆடிஷன் முடித்து அவங்க வந்து ஃபைனலாக வந்து நமக்கு வந்து அறிவிக்கும் பொழுது தான் நமக்கு வந்து தெரியும். அதுபோக சர்ப்ரைஸ் பேக்கேஜாக நிறைய ஆடிஷன்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த ஆடிஷன் லிஸ்ட்டில் நம்ம கொடுக்க வேணாம். எது கன்ஃபார்மாக எவங்க உள்ளே போகிற மாதிரி இருக்கோ அவங்களோட லிஸ்ட் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஏன்னா ஆடிஷன் அட்டன் பண்ணுறவங்க எப்படியும் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் அட்டன் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒரு மூணு கேட்டகரியாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மொதல் வந்து ஒரு செட்டு வந்து உள்ளே போகிறதுக்கு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பேக்கப் சொல்லிட்டு அடுத்து ஒரு செட்டு, அடுத்து ஒரு செட்டு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர் செலக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அப்படி தான் சொன்னாங்க ஆக்சுவலாக. அதுங்களை வந்து மெட்டீரியலைஸ் ஆகாமல் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது ஆகுது உள்ளே போகிறவங்களுக்கு ஏதாவது அப்படின்னா அந்த டைமில் யாரும் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து அவங்கள மேட்ச் பண்ணி மாற்றி விடுறதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ப்ராசஸ் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இப்போதைக்கு update contestant list. Promo shoot next week நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. லைலோவும் அடுத்த வாரம் தான் எதிர்பார்க்க, ஏன்னா இன்றைக்கி எதிர்பார்த்தோம், பட் இது வரைக்கும் வரல. ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அப்டேட்டு. பட் செட் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலும் வந்து சொல்லிட்டோம். அடுத்து வேறு என்ன, அர்ச்சனாவை பற்றி பேசி ஆகணும். பிக் பாஸ் சீசன் செவன் தமிழோடைய வின்னர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து அவங்ககிட்ட வந்து காசு கேட்குறாங்க, அவங்க ஜிபே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க போய் வாங்கி தராங்க. அப்போ செக்யூரிட்டிலாம் வந்து மிரட்டுறாரு, எங்கெல்லாம் வரக்கூடாதுங்க போங்க அப்படின்ற மாதிரி. அப்போ அர்ச்சனா வந்து அதெல்லாம் சொல்லாதீங்க, நான் போய் வாங்கி தரேன்னு சொன்னேன். அது வந்து ஆக்டிங் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து உருட்டிகிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா செக்யூரிட்டி ரொம்ப மூஞ்சே ரொம்ப டைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு மாதிரி ரக்குடாக இருப்பார் பார்த்துட்டு, என்ன ஓவராக பண்ணுற அடி வெளுத்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருப்பார். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து போயிட்டு அர்ச்சனா காசை கொடுத்து அதெல்லாம் செட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வீண் விளம்பரம் மாதிரி தான். அது வந்து அது தெரியல, ஏன்னா தெரிஞ்சிடும் ஒருத்தவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து வாண்டடாக அந்த இடத்துல வந்து கேட்டது தான். அதுக்கு அர்ச்சனா வந்து போய் வாங்கி கொடுத்தது. அவங்களுடைய நல்ல குணம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. அர்ச்சனாவுக்கு வந்து நமக்கு ஆயிரத்தெட்டு கான் என்ன சொல்கிறது ஒரு இது இருக்குது அப்படின்னா கூட, ஒரு வேறுபாடு இருக்குது அப்படின்னா கூட, அவங்க வந்து அவங்க பொட்டன்ஷியலாக சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நம்ம அதை பேசி ஆகணும். டிமாண்டி காலனி டூ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். மூணே சீன் தான் அர்ச்சனாவுடைய பெர்ஃபார்மன்ஸ். மூணு சீன்லேயும் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புது நடிகை அப்படின்ற அந்த ஒரு ஃபீல், ஒரு படம் ஏன்னா ஒரு சில்வர் ஸ்க்ரீனில் வந்து போகிறாங்க, சீரியல் நடிக்கிறாங்க, பட் சில்வர் ஸ்க்ரீனில் நடிக்கிறப்ப அது வேறு மாதிரி ஒரு டூனில் வந்து வரும். அதில் ஒரு ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்நிதியை திட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
அதாவது அருள்நிதியில் அவங்களுடைய அந்த ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பரை திட்டுற மாதிரி இருக்கும். அப்போ வேறு லெவலில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் அர்ச்சனாவை நம்ம வந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு நடிப்பு நடிக்கிறதெல்லாம் வந்து வேற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரோல் ரொம்ப முக்கியமாக நல்லா இருந்தது. ஸோ பிஜிஎம் முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக ஸ்ட்ரீம்லைன் ஆகி ரொம்ப அருமையான ஒரு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செம்மையாக ஜெல் பண்ணியிருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அதுக்கு ஈக்குவலாக வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, டிமாண்டி காலனி நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கனெக்ட் வந்து ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்து போகும். அது வந்து ரொம்ப சூப்பராக வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இருந்து பார்ட் த்ரீக்கு ஒரு லீடை கொடுத்து அவங்க அதை டிசால்வ் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ குறிப்பாக சாம் சிஎஸோடைய மியூசிக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே செம்மையாக இருந்தது. அருள்நிதி எப்பயும் போல் ஷட்டிலான பர்ஃபார்மன்ஸ். ஆனால் பிரியா பவானி சங்கர் எப்பயுமே ஒரு நெகட்டிவ் இருந்துச்சு அவங்களுக்கு, என்னடா அவங்க பண்ணுவாங்களா இல்லையா, இவங்க படம்லாம் ஃப்ளாப் ஆகுது அப்படின்ற மாதிரி. அதை உடைக்கிற அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயும் மெச்சூரிட்டியாக வந்து இருக்குது. ப்ளஸ் அவங்களுடைய அவர் ரிலீஸ் ஆன படம் வந்து போகாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்குல்ல, அதுவும் வந்து போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சு வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. So don't miss that movie அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.